மன்னார் ஊடகவியலாளர் எஸ்.ஜெகன் எழுதிய மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் சங்க இலக்கிய நூல்கள் மூலமாக இடப்பெயராய்வு நூல் வெளியீடு நேற்று சிறப்பாக வெளியீடு செய்யப்பட்டது. மன்னார் ரோட்டரி கழகத்தின் நிதி அனுசரணையில் மன்னார் ஊடகவியலாளர் எஸ்.ஜெகன் எழுதிய மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் என்னும் சங்க இலக்கிய நூல்கள் மூலமாக இடப்பெயராய்வு நூலானது மன்னார் ரோட்டரி கழகத்தின் தலைவர் பொறியியலாளர் ரோபர்ட் பீரிஸ் தலைமையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஜெய்கா மண்டபத்தில் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசு அதிபர் கனகேஸ்வரன், சிறப்பு விருந்தினர்களாக மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரதீப், மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்தராஜ், மடு பிரதேச செயலாளர் கேத பொன்கலன் நிஜாகரன், மன்னார் சட்டத்தரணி செல்வராஜா டினேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த நூலானது மகாவம்ச விஜயனும் எழுநூறு தோழர்களும் இலங்கையில் வந்து இறங்கிய இடமானது மன்னார் கட்டுக்கரை பிரதேசம் என்பதை சங்ககால இலக்கிய நூல்களான கம்பராமாயணம், தொல்காப்பியம் உட்பட மகாவம்ச நூல்களின் ஆதாரத்தோடும் தற்கால வரலாற்று ஆசிரியர்கள் வெளியீடு செய்த நூல்களின் துணையோடு கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த கட்டுக்கரை பிரதேசத்தின் தோற்றம், வளர்ச்சி, அதன் சிறப்பு குன்றியதற்கான காரணங்களை கம்பராமாயணம், மகாவம்ச நூல்கள் கூறும் இடப்பெயர்வுகளையும் தற்போது மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் இடப்பெயர்வுகளையும் ஒப்பிட்டு ஆய்வு நூலாக வெளிவந்துள்ளது. இந்த நூலாய்வினை மன்னார் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் சந்திரலிங்கம் ரமேஷ் வழங்கியிருந்தார். இந்த நூலின் பிரதிகளை பாடசாலைகள், நூலகங்கள், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்குவதற்காக மேலதிக அனுசரணைகளை மன்னார் சட்டத்தரணி செல்வராஜா டினேசன், வங்காலை புனித ஆனால் கல்வி சமூக அபிவிருத்தி குழுவினர், லட்சுமி கரங்கள் தொண்டு நிறுவனத்தினர், செட்டிக்குளம் பிரதேச சமூக சேவையாளர் ஜெகன் சிவானந்தராசா போன்றோர் வழங்கியிருந்தார்கள். இந்த நிகழ்வில் மன்னார் ஊடகவியலாளர்கள், கல்வியலாளர்கள், கலைஞர்கள், கலை இலக்கிய ஆர்வலர்கள், கலைஞர்கள் போன்றோர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.